அகம் சார்ந்த இந்த நோய், இந்த அகம் சார்ந்த நோயை எந்த மருத்துவராலும் இதை குணப்படுத்த முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மருத்துவம் பெருமானார் எப்படி செய்தார்கள் என்று பார்க்கின்ற நேரத்திலே உடனே பெருமானார் விபச்சாரத்திற்கு அனுமதி கேட்ட அந்த வாலிபனை கூப்பிட்டு சொன்னார்கள், உன் தாயிடத்திலே ஒருவன் நான் விபச்சாரம் செய்யட்டுமா என்று அனுமதி கேட்டால் நீ விடுவாயா என்று கேட்டார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முடியாது நாயகமே. உன் சகோதரியிடத்தில் கேட்டால் முடியாது நாயகமே. உன் மனைவியிடத்தில் கேட்டால் முடியாது நாயகமே. உன்னுடைய சகோதரிகள், அது மட்டுமல்ல உன்னுடைய தாய், உன்னுடைய சிறிய தாய், இப்படியெல்லாம் தொடர்ந்து போகின்ற நேரத்திலே முடியாது நாயகமே என்று சொல்லுவார். உன் தாய்க்கு முடியாதது உன்னால் முடியுமா? உன் தாய்க்கு ஹராமானது உனக்கு ஹலாலாக முடியுமா? உன் சகோதரிக்கு ஹராமானது உனக்கு ஹலாலாக முடியுமா என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்த நேரத்திலே அவன் மனதிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வாலிபனுடைய மனதிலே இச்சையை நீக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இருதயத்தின் மீது கையை வைத்து பெருமானார் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம தஹ்ஹிர் கல்பஹு, யா அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்து, அவர் நினைத்த பாவத்தை மன்னித்து விடு என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். எந்த மருத்துவராவது நாம போய் சர்க்கரைக்காக ஒரு மருத்துவர்கிட்ட போறோம்னு வச்சுங்க, எந்த மருத்துவராவது நமக்கு துஆ செய்வாங்களா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மருத்துவம் செய்துவிட்டு அவருக்கு நல்ல தீர்வுகளை கொடுத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே இந்த மனிதனுடைய உள்ளத்தை நீ சுத்தப்படுத்துவாயாக, பரிசுத்தப்படுத்துவாயாக. அது மட்டுமல்ல, அவருடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவது மட்டுமல்ல, உள்ளத்திலே அழுக்கு இருந்ததல்லவா, அந்த அழுக்கை உருவாக்கிய அந்த பாவ செயலை நீ மன்னித்து விடுவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்திலே பெருமானாரை போன்று மனநோய் மருத்துவர்களில் மிக முக்கியமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லித் தருவார்கள். நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வாழ்க்கையிலே நிம்மதி வேண்டும், வாழ்க்கையிலே நிம்மதியாக வாழ வேண்டும், கவலை இல்லாமல் வாழ வேண்டும் என்ற இந்த காலகட்டத்திலே நாம் நினைத்து பார்க்குகின்ற நேரத்தில் எப்படி கவலை இல்லாமல் வாழ முடியும்? கவலை இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. ஏதாவது ஒரு கவலை, குடும்பத்தில் கவலை, மனைவியின் மூலமாக கவலை, வியாபாரத்தின் மூலமாக கவலை, துன்யாவின் மூலமாக கவலைகள், ஏகப்பட்ட கவலைகள் மனிதனை சூழ்ந்திருக்கிறது. இந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒவ்வொரு மாதமும் பிறை பிறக்குகின்ற நேரத்திலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நிம்மதிக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், மன நிம்மதிக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். பெருமானார் இப்படி சொன்னார்கள்.